கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pgtrb புது சிலபஸ் விட்டுருக்காங்க. அதிலிருந்து முதல் பாடமான மொழி வரலாறுல தமிழின் கிளைமொழிகள் அப்படின்னு ஒரு பகுதி கொடுத்துருக்காங்க. அதிலிருந்து பார்க்கலாம். இது தமிழ்மொழி வரலாறு சு சக்திவேல் புத்தகத்தில் பதினைந்தாவது பாடமாக இருக்குது, தமிழின் கிளைமொழிகளும் வரலாறும். அதில் முதல் வினா, மனிதன் பேச்சாலும் எழுத்தாலும் தனது கருத்தை தெரியப்படுத்தும் கருவியே மொழியாகும். மனிதன் பேச்சாலும் எழுத்தாலும் தனது கருத்தை தெரியப்படுத்தும் கருவியே மொழியாகும். வினா எண் இரண்டு, ஒரு மொழி பரந்த பரப்பில் பேசப்படும் போது அதில் வரும் வே அதில் வேறுபாடுகள் காணப்படுதல் இயற்கையாகும். அதில் வேறுபாடுகள் காணப்படுதல் இயற்கையாகும். கிளைமொழி என்பது ஒரு குறிப்பிட்ட பேச்சு மொழியின் வகையை குறிப்பதாகும். ஒரு குறிப்பிட்ட பகுதி இருக்குன்னா அந்த பகுதியில் பேசுகிற மொழிகளுக்கு இடையில கண்டிப்பாக வேறுபாடுகள் இருக்கும். அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட வேறுபாடு கொண்ட மொழிகளை தான் வந்து கிளைமொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிளைமொழி என்பது ஒரு குறிப்பிட்ட பேச்சு மொழியின் வகையை குறிப்பதாகும். வினா எண் மூன்று, ஒரு தனி மனிதர் பேசும் பேச்சு வழக்கை தனி மனித பேச்சு வழக்கு என்று குறிப்பிடலாம். ஒரு தனி ஒருத்த இப்போ நான் பேசுகிறேன்னா நான் மட்டும் பேசுகிற பேச்சு வழக்கை தனி மனித பேச்சு வழக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே பல தனி மனித பேச்சு வழக்குகள் ஒரு கிளைமொழியையும், இப்போ நான் மட்டும் தனியாக பேசுகிறேன் அப்படிங்கிறது என் கூட இருக்கவங்க எல்லாருமே பேசுகிறாங்க இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்த்தணும் அப்படின்னா அது ஒரு கிளைமொழியாக மாறிடும். இப்போ நான் மட்டும் பேசுகிறது தனி மனித பேச்சு வழக்கு, என்னை சுற்றி இருக்கவங்க பேசுகிறது அது ஒரு கிளைமொழியாக மாறிடும். பல கிளைமொழிகள் சேர்ந்து தான் ஒரு மொழியை உருவாக்குகின்றன. பல தனி மனித பேச்சு மொ பேச்சு வழக்குகள் ஒரு கிளைமொழியையும் பல கிளைமொழிகள் சேர்ந்து ஒரு மொழியையும் உருவாக்குகின்றன. வினா எண் ஐந்து, வரலாற்றிற்கு மொழியும் ஒரு மொழி வரலாற்றிற்கு கிளைமொழி ஆய்வும் முக்கியமானவையாக கருதப்படுகின்றன. வரலாற்றிற்கு மொழியும் ஒரு மொழி வரலாற்றிற்கு கிளைமொழி ஆய்வும் முக்கியமானவையாக கருதப்படுகின்றன. வினா எண் ஆறு, கிளைமொழியை வழங்கும் இடம் பற்றி வட்டார கிளைமொழி என்றும் பேசுகின்ற மக்களின் சமூக நிலை பற்றி சமூக கிளைமொழி என்றும் கூறுவர். இப்போ ஒரு கிளைமொழி வழங்குறாங்க இல்லையா, அந்த இடத்தை பொறுத்து வட்டார கிளைமொழி. ஒரு ப இப்போ ஒரு பகுதியில் பேசுகிறாங்கல்ல, அந்த பகுதியை வட்டா ஒரு வட்டாரத்தில் பேசுகிறத வட்டார கிளைமொழி அப்படின்னும், ஒரு சமூகத்தில் பேசுகிறத சமூக கிளைமொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் ஏழு, மொழியை வரி வடிவத்தில் அளிக்கும் போது அதனை பார்வை கிளைமொழி என்று கூறுவர். இப்போ நம்ம எழுதுறோம் இல்லையா, அதை தான் சொல்லியிருக்காங்க. மொழியை வரி வடிவத்தில் அளிக்கும் போது அதனை பார்வை கிளைமொழி. வினா எண் எட்டு, ஒரே மொழி வட்டாரத்திற்கு வட்டாரம், சாதிக்கு சாதி, தொழிலுக்கு தொழில் வேறுபட்டாலும் கூட அவற்றிடையே ஒரு பொதுத்தன்மை உள்ளது. ஒரு மொழி வட்டாரத்திற்கு வட்டாரம், ஜாதிக்கு ஜாதி, தொழிலுக்கு தொழில் வேறுபட்டாலும் கூட அவற்றிடையே பொ ஒரு பொதுத்தன்மை இருக்கு. கண்டிப்பாக ஒரு மொழி வேறுபட்டாலும் அதுக்கு இடையில ஏதோ ஒரு பொதுத்தன்மைனாச்சும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் ஒன்பது, எழுத்து மொழியுடன் பெரும்பாலும் ஒத்து செல்லும் பேச்சு வழக்கினை பொது பேச்சு மொழி அல்லது பொது கிளைமொழி என்பர். எழுத்திற்கு நம்ம எழுதுகிற எழுத்து மொழி கூட பெரும்பாலும் ஒத்துப்போகும்போது பேச்சு அந்த பேச்சு வழக்குன்னு என்ன சொல்கிறாங்கன்னா பொது பேச்சு மொழி அல்லது பொது கிளைமொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் பத்து, கிளைமொழிகளை கண்டறிய மொழியியல் பேரறிஞர்கள் மொழி பாகுபாட்டு கோடு என்ற கருத்தினை வலியுறுத்துகின்றனர். இப்போ இது ஒரு கிளைமொழி அப்படின்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மொழியியல் பேரறிஞர்கள் அதுக்குன்னு ஒரு எல்லை வச்சுருக்காங்க. அதுதான் மொழி பாகுபாட்டு கோடு அப்படிங்கிற எல்லை. அதை வச்சு தான் அந்த கிளை அது கிளைமொழி அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. கிளைமொழிகளை கண்டறிய மொழியியல் பேரறிஞர்கள் மொழி பாகுபாட்டு கோடு என்ற கருத்தினை வலியுறுத்துகின்றனர். வினா எண் பதினொன்று, கிளைமொழி எல்லையை குறிக்கும் பாகுபாட்டு கோடுகள் மொழியின் எந்த ஒரு கூறினையும் காட்ட பயன்படுத்தலாம். கிளைமொழி எல்லையை குறிக்கிற அந்த பாகுபாட்டு கோடை வச்சு நம்ம ஒரு சின்ன சின்ன கூரை கூட கிளைமொழியோட ஒரு சின்ன சின்ன கூரை கூட கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறாங்க. வினா எண் பன்னிரெண்டு, கிளைமொழிகளுக்குள் பெரும்பான்மை ஒற்றுமையும் சிறுபான்மை வேற்றுமையும் காண்கிறோம். கிளைமொழிகளுக்குள்ள நிறைய ஒற்றுமை இருக்கு, அதுவே சின்ன சின்ன வேற்றுமைகளும் இருக்கிறது. வினா எண் பதிமூணு, ஒற்றுமையொட்டி புரிந்து கொள்ளும் தன்மை அமைகிறது. இப்போ ஒரு ரெண்டு மொழி இருக்குன்னா அது ரெண்டு மொழிக்கும் இடையில இருக்க அந்த ஒற்றுமை தான் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பயன்படுத்துகிறோம். அதுவே அந்த அதில் இருக்க வேற்றுமை நம்மளுக்கு புரியாது. ரெண்டு மொழி பேசுகிறவங்க கிட்ட ஓரளவுக்கு ஒற்றுமை இருக்கும். அந்த ஒற்றுமை மூலமாக நம்ம அடுத் அவங்க பேசுகிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். நாம் பேசுகிற வார்த்தை இல்லாமல் வேறு வார்த்தை அவங்க பேசும்போது நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. அதான் ஒற்றுமையை ஒட்டி புரிந்து கொள்கிற தன்மை அமையுது. பேசுகின்ற இடத்தை பொறுத்து வட்டார கிளைமொழிகள் ஒன்றுக்கொன்று நெருங்கிய தொடர்புடையவாக இருக்கும். இப்போ நான் நம்மளை சுற்றி இருக்கவங்க ஓரளவுக்கு ஒரே மாதிரி பேசுவாங்க. நம்மளை தாண்டி வேறு ஊருக்கு போகும்போது அவங்க பேசுறது நம்மளுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதான் அந்த இடத்தை பொறுத்து வட்டார கிளைமொழிகள் ஒன்றுக்கொன்று நெருங்கிய தொடர்புடையவாக இருக்கும். வினா எண் பதினான்கு, கன்னியாகுமரி வட்டார பேச்சு தமிழுக்கும் சென்னை பேச்சு தமிழுக்கும் ஓரளவு மிகுந்த வேற்றுமையை காணலாம். கன்னியாகுமரிக்கும் சென்னைக்கும் இருக்க அந்த பேச்சு வழக்கு அப்படிங்கிறது நிறையா வேற்றுமைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் பதினைந்து, மத்திய கிளைமொழிக்கும் தெற்கு கிளைமொழிக்கும் சிறிது வேற்றுமை உள்ளது. அதுவே வட்டார மொழின்னு பார்த்தோன்னா இப்போ கன்னியாமுரி கன்னியாகுமரிக்கும் சென்னைக்கும் மிகுந்த வேற்றுமை இருக்குது. கிளைமொழின்னு எடுத்துக்கும் போது மத்திய கிளைமொழிக்கும் தெற்கு கிளைமொழிக்கும் சின்னதாக தான் வேற்றுமை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் பதினாறு, சங்க காலத்திலேயே கிளைமொழிகள் இருந்தன என்பதற்கு சான்றுகள் இலக்கியங்களிலும் இலக்கணங்களிலும் காண்கிறோம். சங்க காலத்திலே வந்து கிளைமொழிகள் இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் இலக்கியங்களையும் இலக்கணங்களையும் பார்க்கலாம். வினா எண் பதினேழு, புறநானூற்றில் நெ நெய்யுலை சொரிந்த மையுன் ஓசை என்பதில் ஓசை அப்படி என்பது பொரியல் என்ற பொருளில் வந்துள்ளது. புறநானூற்றில் நெய்யுலை சொரிந்த மையுன் ஓசை என்பதில் ஓசை என்பது பொரியல் என்ற பொருளில் வந்துள்ளது.
வினா எண் பதினெட்டு, கலித்தொகையில் செரு என்ற சொல் வயல் என்ற பொருளில் வந்துள்ளது. கலித்தொகையில் செரு என்ற சொல் வயல் என்ற பொருளில் வந்துள்ளது. வினா எண் பத்தொன்பது, திருக்குறளில் பெற்றம் என்ற சொல் பசு என்ற பொருளிலும் வந்துள்ளது. திருக்குறளில் பெற்றம் அப்படிங்கிற சொல் வந்து பசு அப்படிங்கிற பொருளில் வந்திருக்கு. வினா எண் இருபது, தொல்காப்பியர் குறிப்பிடும் திசைச்சொல் என்ற வழக்கு கிளைமொழியை குறிப்பதாக கூறுவர். தொல்காப்பியர் வந்து இயற்சொல், திசைச்சொல், வடசொல், திரிசொல் அப்படின்னு சொல்லி நாலு சொல்லியிருப்பாரு. அதில் திசை சொல் அப்படிங்கிறது கிளைமொழி கிளைமொழியை குறிச்சிருக்கு. வினாயன் இருபத்தி ஒன்று, தொல்காப்பியர் பன்னிரண்டு வட்டார கிளைமொழிகளையும் உரையாசிரியர்கள் செந்தமிழுடன் கொடுந்தமிழ், சான்றோர் வழக்கு, குழுவு குறி, தொழில் பற்றிய வழக்கு என பல நிலைகளில் பேச்சு மொழியினை எடுத்து காட்டியுள்ளனர். தொல்காப்பியர் வந்து கிளைமொழிகளை பன்னெ பன்னெண்டு வட்டார கிளைமொழி அப்படின்னு பிரிச்சிருக்காரு. அதுக்கு உரை எழுதின உரையாசிரியர்கள் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, செந்தமிழுடன் கொடுந்தமிழ் அப்படின்னும், சான்றோர் வழக்கு, குழுவு குறி, தொழில் பற்றிய வழக்கு அப்படின்னும் பல நிலைகளில் பிரிச்சிருக்காங்க. தொல்காப்பியர் பனிரெண்டு வட்டார கிளைமொழிகளை மட்டும்தான் கூறியிருக்காரு. ஆனால் உரையாசிரியர்கள் பல வகையில் பிரிச்சிருக்காங்க. வினா எண் இருபத்தி ரெண்டு, சங்கத்தமிழில் இருந்த கிளைமொழிகளை தென்மொழி கிளைமொழி என பெயரிட்டவர் பேராசிரியர் சேவை சண்முகம். சங்கத்தமிழில் இருந்த கிளைமொழிகளை தென் சாரி தொன்மொழி கிளைமொழி தொன்மொழி கிளைமொழி என பெயரிட்டவர் பேராசிரியர் சேவை சண்முகம். சங்கத்தமிழில் இருந்த கிளைமொழிகளை தொன்மொழி கிளைமொழி என பெயரிட்டவர் பேராசிரியர் சேவை சண்முகம். வினா எண் இருபத்தி மூன்று, நான்கு என்பதை நான்கு என்றும் ஒன்பது என்பதை தொண்டு என்றும் இக்கிளைமொழியியல் வழங்கியிருக்க வேண்டும். நம்ம அகனா அகநானூர்லையும் பெரும் பெரும்பாணாற்றுப்படையிலையும் பார்த்துருப்போம், நான்கு அப்படிங்கிறது நான்குன்னு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே பரிபாடலில் ஒன்பது அப்படிங்கிறது தொண்டு அப்படின்னு வந்திருக்கும். அது எதில் வந்து எப்படி மாறுச்சு அப்படின்னா இந்த கிளைமொழிகள் மூலமாக தான் மாறியிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான்கு என்பதை நான்கு என்றும் ஒன்பது என்பதை தொண்டு என்றும் இக்கிளை மொழியியல் வழங்கியிருக்க வேண்டும். வினா எண் இருபத்தி நான்கு, சங்கத்தமிழில் கிளைமொழிகள் அப்படிங்கிற நூலை எழுதியவர் சேவை சண்முகம். சங்கத்தமிழில் கிளைமொழிகள் என்ற நூலை எழுதியவர் சேவை சண்முகம். வினா எண் இருபத்தி ஐந்து, நான்காம் வேற்றுமைக்கு முன் மகர ஈற்று அஃறிணை பெயர்கள் அத்து சாரியை இல்லாமல் வழங்குவது வந்து கிளைமொழியின் பண்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நான்காம் வேற்றுமை எது நம்மளுக்கு தெரியும், கூ. அந்த கூக்கு முன்னாடி மகர ஈற்று அஃறிணை பெயர் வந்துச்சுன்னா அங்கே அத்து இல்லாமல், அத்து அப்படிங்கிற சாரியை இல்லாமல் வழங்குறது அப்படிங்கிறது கிளைமொழியோட பண்பு. இப்போ ஆசிரியம் அப்படிங்கிறது ஆசிரியக்கு, வேலம் அப்படிங்கிறது வேலக்கு, ந நடுவில் இருக்க அந்த மகரம் வந்து போயிடுச்சு இல்லையா, ஆசிரியம் ஆசிரியக்கு வேலம் வேலக்கு அப்படிங்கிறது கிளைமொழியின் பண்பு. வினா எண் இருபத்தி ஆறு, செய்ய செய்யின் என்ற வாய்ப்பாட்டு வினையெச்சங்களில் ககரம் உள்ளது கிளைமொழி பண்பாகும். மேலே எப்படி மகரம் வந்து போயிடுச்சோ அதே மாதிரி இங்கே ககரம் வந்திருக்கிறதும் ஒரு கிளைமொழி பண்பு தான். செய்ய செய்யின் என்ற வாய்ப்பாட்டு வினையெச்சங்கள்ல ககரம் உள்ளது கிளைமொழி பண்பு. வினாயன் இருபத்தி ஏழு, செய்யாது என்ற வாய்ப்பாட்டில் செய்யா, அதாவது ஒரு செய்ய மாட்டாங்க, வழங்காமல் மறவாமல் அப்படிங்கிறதுல அது மாதிரி இருக்கிறதும் வந்து கிளைமொழியோட ஒரு பண்பு தான். மேலே பார்த்தோம் நான்காம் வேற்றுமையில் மகர எழுத்துக்கு முன்னாடி அத்து சாதியை இல்லாமல் வர்றதும், செய்ய செய்யின் அப்படிங்கிற வினையெச்சத்தில் ககரம் இருக்கிறதும், செய்யாது அப்படிங்கிற வாய்ப்பாட்டில் வரதும் வந்து இப்போ எடுத்துக்காட்டு வழங்காமல் மறவாமல் அப்படிங்கிறதும் வந்து கிளைமொழி பண்புகளில் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினாயன் இருபத்தி எட்டு, சங்க இலக்கியங்களில் வழங்காத சில இலக்கண கூறுகள் சங்ககால பேச்சு வழக்கில் இருந்திருக்க வேண்டும். சங்க இலக்கியங்களில் வழங்காத சில இலக்கண கூறுகள் வந்து சங்ககால பேச்சு வழக்கத்தில் இருந்திருக்கணும். ஆனால் அது இலக்கியங்களில் இடம்பெறலை அப்படின்னு சொல்கிறவங்க யாருன்னா தமிழ்மொழி வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள். வினாயன் இருபத்தி ஒன்பது, இக்கூறுகளை உடைய, அதாவது மேலே சொன்ன கூறுகளை உடைய மொழி வந்து வழக்கு தமிழ் கிளைமொழி எனலாம். மேலே சொன்ன இந்த பண்புகள் இருக்கு இல்லையா, அந்த பண்புகள் எல்லாத்தையுமே வச்சிருந்துச்சு வச்சிருக்க மொழியை வந்து வழக்கு தமிழ் கிளைமொழி, மொழி வழக்கு தமிழ் கிளைமொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முப்பதாவது வினா, முன்னிலை பன்மையாக முன்னிலை பன்மையாக நீர் என்ற வடிவம் வழங்குவது, சகரத்தை முதலாக உடைய சொற்களை பயன்படுத்துவது போன்ற கூறுகள் கிளைமொழியின் கூறுகளாக கொள்ளலாம். முன்னிலை பன்மையாக நீர் என்ற வடிவம் வழங்குவது, சகரத்தை முதலாக உடைய சொற்களை பயன்படுத்துவது போன்ற கூறுகள் கிளைமொழியின் கூறுகளாக கொள்ளலாம். வினா எண் முப்பத்தி ஒன்று, சங்கத்தமிழிலும் பொதுத்தமிழ் கிளைமொழி, தென்மொழி கிளைமொழி, வழக்கு தமிழ் கிளைமொழி ஆகியவை வழங்கியிருக்க வேண்டும். சங்க காலத்துலேயுமே பார்த்துட்டோம்னா கிளைமொழியை பொதுத்தமிழ், தொன்மொழி, வழக்கு தமிழ் அப்படின்னு மூன்று வகையாக வழங்கியிருக்க வேணும்னு சொல்கிறாங்க. வினா எண் முப்பத்தி ரெண்டு, சிலப்பதிகாரத்திற்கு உரை கண்ட அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகாரத்தில் வழங்கும் சிறுமியர் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து சிறு பெண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு குடகு நாட்டு வழக்கு அப்படின்னு குறிப்பிட்டு சென்றிருக்கிறார். சிலப்பதிகாரத்திற்கு உரை கண்ட அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகாரத்துல வழங்குற சிறுமியர் அப்படிங்கிற சொல்ல வந்து சிறு பெண்கள் அப்படிங்கிற பொருளை குறிப்பிட்டாலும் அது வந்து குடகு நாட்டு வழக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. வினா எண் முப்பத்தி மூன்று, போர்த்தல் என்ற பொருள் கொண்ட தைத்தல் என்ற சொல்லை மலைநாட்டு வழக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. போர்த்தல் அப்படிங்கிறது தைத்தல் அப்படிங்கிற ஒரு பொருள் கொண்ட சொல், அது மலைநாட்டு வழக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. வினா எண் முப்பத்தி நான்கு, பிரித்தல் என்ற பொருள் கொண்ட தெளித்தல் என்பது குடநாட்டார் வழக்கு. பிரித்தல் என்ற பொருள் கொண்ட தெளித்தல் என்பது குடநாட்டார் வழக்கு.
வினா எண் முப்பத்தி ஐந்து, சளி பிடித்தலை குடநாட்டில் பனித்து என்ற சொல்லால் குறிப்பிடுவர். சளி பிடித்தலை குடநாட்டில் பனித்து என்ற சொல்லால் குறிப்பிடுவர். இது எல்லாருமே இது எல்லாமே யார் சொன்னாங்க அப்படின்னா சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதிய அடியார்க்கு நல்லார். சிறுமியர் அப்படின்னா சிறு பெண்கள், இது வந்து குடகு நாட்டு வழக்கு. போர்த்தல் அப்படின்னா தைத்தல், அது வந்து மலைநாட்டு வழக்கு. பிரித்தல் அப்படின்னா தெளித்தல், அது குடநாட்டு வழக்கு. சளி பிடித்தல் அப்படிங்கிறத பனித்துன்னு சொல்லியிருக்காரு, அதுவும் ஒரு குடநாட்டு வழக்கு. இது எல்லாமே சொன்னவர் சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதிய அடியார்க்கு நல்லார். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.